JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று பதினோராம் திகதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலை எந்த காரணத்தினாலும் தாமதிக்க இடமளியோம். ஜனாதிபதி தேர்தலை எக்காரணம் கொண்டும் தாமதப்படுத்த பொதுஜன பெரமுன இடமளிக்காது என பொதுஜன பெரமுனவின் தவிசாளர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்திருக்கின்றார். பொதுஜன பெரமுனவுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் இடையிலான பரந்துபட்ட கூட்டணி குறித்து இன்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்களுக்கு மாத்திரமா பயங்கரவாத தடை சட்டம்? தமிழர்களை கைது செய்யும் போது தவறாக தெரியாத பயங்கரவாத தடை சட்டம் தற்போது நாட்டின் ஒரு தரப்பினரை கைது செய்யும் போது மாத்திரம் அது தவறாக தெரிவதாக கோட்டை நீதவான் ரங்க திசநாயக்க தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச உள்ளிட்டோரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபரான பிரதி பொலிஸ்மா அதிபர் நூலக சில்வாவுக்கு எதிராக பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ள விதம் குறித்து அவரது சட்டத்தரணி உட்படுத்தியுள்ள விடயங்கள் ஆராய்ந்த போது நீதவான் ரங்க திசநாயக்கா இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பண்டிகை காலங்களில் நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு. சித்திரை புத்தாண்டு பண்டிகை காலங்களில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. பண்டிகை காலங்களில் இடம்பெறும் விபத்துகளினால் ஏற்படும் உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் குற்றச் செயல்களை குறைப்பதற்காகவும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். பண்டிகை கால பாதுகாப்பு நடவடிக்கைகளை குறித்து ஊடகங்கள் தெளிவுபடுத்துவதற்காக இன்று போலீஸ் தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மானிப்பாயில் வாள்வெட்டு கும்பல் அட்டூழியம். மானிப்பாயில் மூன்று வீடுகளுக்குள் புகுந்த வாள்வெட்டு கும்பல் அங்கு வசிப்பவர்களை அச்சுறுத்தும் வகையில் அட்டூழியத்தில் ஈடுபட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கன்னியா வெந்நீரூற்றில் முறையற்ற வகையில் துஷ்பிரயோகம். இந்துக்களது தொல்லியல் வரலாற்று அடையாளம் மிக்க கன்னியா வெந்நீரூற்றில் தெற்கினைச் சேர்ந்த சிலரும் வெளிநாட்டவரும் முறையற்ற வகையில் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருக்கின்றது. ராவணேஸ்வரன் சிவனை வழிபட உருவாக்கிய சொல்லப்படும் கன்னியா வெந்நீரூற்று தற்போது முற்றுமுழுதாக சிங்களமயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பௌத்த மத சின்னங்களை அவமதித்தல் மற்றும் சேதத்துக்கு உட்படுத்தி முண்டியடிக்கும் இலங்கை தொல்லியல் திணைக்களம் இதனை கண்டுகொள்ளவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் மாவீரர் நினைவை சுமந்து உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டிகள். ஈழத்தமிழர் உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் ஆதரவில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பிரான்ஸ் தமிழர் விளையாட்டுத்துறை நடாத்தும் மாவீரர் நினைவு சுமந்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாகியது. தொடர்ந்து போட்டிகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் கிரித்தல் பகுதிகளில் காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகி விறுவிறுப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. பல்கலைக்கழக படிப்பை முடித்து அரசாங்கத்தில் அல்லது வேறு நிறுவனங்களில் மட்டும் வேலையை தேடிக்கொண்டிருப்பதை விடுத்து தன் சொந்த காலில் நிற்கும் இணுவில் யசோதா. இயற்கையான சூழலில் மரங்களால் சூழப்பட்டிருக்கின்ற வீடு, முன்னால் சிறிய கொட்டகையிலிருந்து தன் கற்பனை திறனுக்கு ஏற்றவாறு அணிகலன்கள், அலங்கார பொருட்களை உருவாக்கி வருகின்றார். இணுவிலில் வசிக்கும் யசோதா பாலச்சந்திரன். இவர் பாலச்சந்திரன் மகேஸ்வரி தம்பதிகளின் கடைசி மகள். கைவினை பொருட்களின் அழகும் நேர்த்தியும் தெரிகின்றது. சூழலில் கிடைக்கும் இயற்கையான பொருட்களை கொண்டு பல்வேறு கைவினைப் பொருட்களையும் உருவாக்கியிருக்கின்றார். பெரும்பாலும் தனக்கு தெரியாத கைவினைப் பொருட்களின் வடிவமைப்புகளை இணையத்தை பார்த்து கற்றுக்கொண்டு பின் அவற்றை திறம்பட வடிவமைக்கின்றார். திடீர் கோடீஸ்வரரான அரச அதிகாரி விருந்து உபசாரத்துக்காக ஏழரை லட்சம் செலவு. நல்லாட்சி அரசாங்கத்தில் அரசாங்க திணைக்களம் ஒன்றின் தலைவராக கடமையாற்றி வரும் அதிகாரியொருவர் மதுபான விருந்து உபசாரம் ஒன்றுக்காக ஏழரை லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்த ஒரு சொத்தும் இல்லாத குறித்த அதிகாரி தற்போது பில்லியன் கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாகி இருக்கின்றார். பிரபல அமைச்சர் ஒருவரின் ஆதரவினால் குறித்த நபர் அரசாங்க திணைக்களம் ஒன்றின் தலைவராக கடமையாற்றி வருகின்றார். யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணி வீட்டில் கொள்ளையிட்டவர் கைது. சட்டத்தரணியின் வீட்டில் கொள்ளையில் ஈடுபட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாண சிறப்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து கொள்ளையிடப்பட்ட பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் பிரதான வீதி மடத்தடியில் உள்ள சட்டத்தரணியொருவரின் வீட்டில் முதலாம் திகதி இரவு கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றது. சட்டத்தரணியின் குடும்பம் உறக்கத்திலிருந்த வேளை வீடு புகுந்து கொள்ளை கும்பல் அங்கிருந்த தொலைக்காட்சி பெட்டி உள்ளிட்ட பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றது. இலங்கையில் புதிய நடைமுறை மீறினால் சட்ட நடவடிக்கை. மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்வோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு தரமற்ற மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்களை விற்பனை செய்வோர் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு மோசடியான வர்த்தகத்தில் ஈடுபடுவோரை உடனடியாக பொதுமக்கள் சுகாதார அமைச்சுக்கு அறியத்தர வேண்டும். அந்தந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான சுகாதார பரிசோதகர்களிடம் இது குறித்து முறைப்பாடு செய்யுமாறு அமைச்சின் உணவு பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றார்.
தயாசிறி ஜெயசேகர ஐக்கிய தேசிய கட்சிக்கு செல்ல முயற்சியா? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர ஐக்கிய தேசிய கட்சிக்கு செல்வதற்கு முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் கூட்டணி குறித்து அதிருப்தியுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதாக சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளமை குறித்து வினவிய போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தயாசிறி ஜெயசேகர ஒரு நகைச்சுவையாளர். அவர் கடந்த காலங்களில் தனது தேவைக்கு ஏற்ப அடிக்கடி கட்சியை விட்டு கட்சி தாவிய ஒருவர் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்திருக்கின்றார். பொது மக்களுக்கு குறைந்த செலவில் மின்சாரம் வழங்க நடவடிக்கை. பொதுமக்களுக்கு குறைந்த செலவில் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மின்வலு மற்றும் எரிசக்தி மற்றும் தொழில்துறை அபிவிருத்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். மஸ்கெலிய தேவாலயத்துக்கு விஜயம் செய்த அமைச்சர் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டில் மின்சார தேவை மக்களின் அடிப்படை தேவையாக இருப்பதனால் இதன் மூலம் ஏற்படப்பட்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நான் ஆராய்ந்துள்ளேன். குறைந்த செலவில் பொதுமக்களுக்கு மின்சார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நடவடிக்கைகளை மின்சார சபை ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளின் ஊடாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க உள்ளேன். மஸ்கெலியா லக்சபான நீர்மின் உற்பத்தி அபிவிருத்தியின் போது இந்த அபிவிருத்தி திட்டம் முறையாக நடைபெற வேண்டுமென சமன் தேவாலயத்தில் நேர்த்திக்கடன் வைக்கப்பட்டது. அந்த நேர்த்திக்கடனை இன்று நிறைவேற்றி இந்த பகுதிக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் வேன் கடத்தல் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. யாழ்ப்பாணம் பரவிப்பாஞ்சான் பகுதியில் வேன் ஒன்று கடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் தமது வாடகை வான் கடத்தப்பட்டுள்ளதாக உரிமையாளர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு செல்வதற்காக நபரொருவர் வேன் ஓட்டுநருடன் வேனில் பயணித்துள்ளதோடு வவுனியாவில் வைத்து இன்னொருவரை வேனில் ஏற்றியிருக்கின்றார். வேன் கரவப்பத்தான வீதியினூடாக சென்று கொண்டிருந்த வேளை வேனை நிறுத்திய இருவரும் வேன் ஓட்டுநருடன் கத்தியை காண்பித்து இரண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாய் பணத்தையும் வேனையும் கடத்தி சென்றிருக்கின்றனர். வங்கிக் கடன் வட்டி வீதம் குறைக்கப்படும். சிறிய மற்றும் நடுத்தர வியாபாரிகளுக்கு வழங்கப்படும் வங்கிக் கடன் வட்டி வீதம் குறைக்கப்படும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது பிரதமர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். வங்கி வட்டி வீதத்தை குறைப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அந்த குழுவின் தலைவரினால் இன்று முற்பகல் தனக்கு கையளிக்கப்பட்டதாக பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐம்பத்தி இரண்டு நாள் நிர்வாக காலத்தில் நாட்டின் பொருளாதாரம் கடும் பின்னடைவை சந்தித்துள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். எண்ணெய் தொழிற்சாலையில் வெடிப்புச் சம்பவம். அத்துருகிரிய பகுதியில் இரும்பு எண்ணெய் தொழிற்சாலை ஒன்றில் தாங்கி வெடித்ததில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. அத்துருகிரிய ஒருவல பிரதேசத்தில் அமைந்துள்ள இரும்பு உருக்கு நிறுவனம் ஒன்றில் அனல் எண்ணெய் களஞ்சிய சாலையில் உள்ள தாங்கியொன்று இவ்வாறு வெடித்திருக்கின்றது.
வெடிப்பு சம்பவத்தினால் ஏற்பட்ட தீப்பரவலை தீயணைப்பு படையினர் இணைந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். வெடிப்பு சம்பவத்தினால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சித்திரை புத்தாண்டு மதுபான கடைகள் மூட நடவடிக்கை. புத்தாண்டை முன்னிட்டு மதுபான நிலையங்களை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக மதுவரி திணைக்களம் தீர்மானித்திருக்கின்றது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாடு பூராகவும் மதுபான நிலையங்களை மூடுவதற்கு மதுவரி திணைக்களம் தீர்மானித்திருக்கின்றது. இதற்கமைய இம்மாதம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மைத்திரியின் செயற்பாட்டை கடுமையாக விமர்சித்துள்ள சுமந்திரன் பதவிக்காலம் குறித்து மீண்டும் உயர் நீதிமன்றில் விளக்கம் கோர முற்பட்டுள்ள ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் தரப்பினரை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் பதவிக்காலம் குறித்து உயர் நீதிமன்றம் விளக்கம் கோருவதற்கு ஜனாதிபதியின் தரப்பினர் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் குறித்து கொழும்பு தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு கேள்வி எழுப்பியிருந்தன. அதற்கு பதிலளிக்கும் போது சுமந்திரன் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் குறித்து ஜனாதிபதி ஏற்கனவே உயர் நீதிமன்றில் விளக்கம் கோரியுள்ள நிலையில் நீதிமன்றமும் தனது விளக்கத்தை அளித்திருக்கின்றது. இவ்வாறான நிலையில் மீண்டும் உயர் நீதிமன்றில் விளக்கம் கோர நினைப்பது முற்றிலும் அறிவு இல்லாத செயலென விளக்கமளிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இவ்வாறு உயர் நீதிமன்றம் சென்று விளக்கம் கோர நினைப்பதானது மூக்கு உடைபடும் செயற்பாடாகவே இது இருக்கப் போகின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒழுக்க நெறியில் மேம்பட்டவர்கள் நாம் சீர்கேடுகளுக்கு சிக்கித் தவிக்கலாமா? எமது கலாச்சாரமும் பண்பாட்டாலும் மேம்பட்ட நாம் ஒழுக்க நெறியில் சிறந்தவர்களாக திகழ்ந்து உலகுக்கே எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் நாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி பாரதிபுரம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் அன்னதான மண்டப திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையில் எமது இன விடுதலைக்காக போராடுகின்ற இனமாக காணப்படுகின்ற போதிலும் எமக்கென்றொரு தனித்துவமான பண்பாட்டோடு கலாச்சாரத்தோடு உலகத்தவர்கள் விரும்பும் வகையில் நல்ல நெறிமுறைப்படி வாழ்பவர்கள் நாம். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் இணைத்தலைவர் இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோரின் தலைமையில் குறித்த கூட்டம் ஆரம்பமாகியது. குறித்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், பிரதேச சபைகளின் தவிசாளர், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், திணைக்களங்கள் சார் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இன்றைய கூட்டத்தில் செஞ்சோலை காணி விடயம் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டிருக்கின்றது.
கிளிநொச்சி அக்கராயன் ஸ்கந்தபுரம் பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வுகள். கிளிநொச்சி அக்கராயன் மற்றும் ஸ்கந்தபுரம் ஆகிய பகுதிகளில் வீதிகளை குடைந்து சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாகவும் இதனை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட தரப்புகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள ஸ்கந்தபுரம் பகுதியில் குடியிருப்பு வீதிகளில் தொடர்ந்து மணல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வேரவில் மற்றும் வட்டக்கச்சி வைத்தியசாலைகளுக்கு நவீன நோயாளர் காவு வண்டிகள். வேரவில் மற்றும் வட்டக்கச்சி வைத்தியசாலைகளுக்கு இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளுக்கென சுகாதார அமைச்சினால் ஒரு தொகுதி அதிநவீன நோயாளர் காவு வண்டிகள் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்தின மற்றும் சுகாதார ராஜாங்க அமைச்சர் ஃபைசல் காசிம் ஆகியோரது முயற்சியினால் வரவைக்கப்பட்ட இந்த நோயாளர் காவி வண்டிகளை அவர்கள் இருவரும் இணைந்து வழங்கி வைத்தனர். இவற்றில் கிளிநொச்சி மாவட்டத்தில் நீண்ட காலமாக நோயாளர் காவு வண்டிகள் சிரமப்பட்டு வந்த வேரவில் மற்றும் வட்டக்கச்சி பிரதேச வைத்தியசாலைக்கு புதிய நோயாளர் காவு வண்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. கடற்படைக்கு காணியா மக்கள் கடும் எதிர்ப்பு. யாழ்ப்பாணம் மண்டதீவில் கடற்படையினருக்கு பதினெட்டு ஏக்கர் காணி சுவீகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டிருந்த நில அளவை நடவடிக்கை மக்களின் எதிர்ப்பு போராட்டத்தினால் தடுத்து நிறுத்தப்பட்டது. மண்டதீவு கிழக்கு அம்மன் கோவில் முன்பாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். படைமுகாம் அமைந்துள்ள காணியை நிரந்தரமாக சுவீகரித்து படை முகாமினை விஸ்தரிப்பு செய்வதற்கு நடவடிக்கைகள் கடற்படையினர் மேற்கொண்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் முதற்கட்டமாக குறித்த காணியை சட்ட ரீதியில் சுவீகரிப்பதற்கு முன்னெடுப்புகளை கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அதற்கான நில அளவை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக நில அளவை திணைக்களத்தினால் காணி உரிமையாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் இரு பெண்களை உத்தியோகத்தர்களை கட்டிப்பிடிக்குமாறு வற்புறுத்திய கல்வி அதிகாரி. வடமாகாண கல்வி அமைச்சுக்கு உட்பட்ட தீவக கல்வி வலயத்தின் பணிப்பாளர் தனக்கு முன்னால் இரண்டு பெண் உத்தியோகத்தர்களை கட்டி பிடிக்குமாறு வற்புறுத்திய தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டினை இலங்கை தமிழர் ஆசிரியர் வன்மையாக கண்டிக்கின்றது. அண்மையில் தீவக கல்வி வலயத்தில் பணிப்பாளருக்கு சக உத்தியோகத்தர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடு தொடர்பாக தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இதில் உத்தியோகத்தர்கள் அனைவரும் தமக்கு ஏற்பட்ட அநீதிகள் தொடர்பாக விசாரணை குழுவிடம் விபரமாக எடுத்துரைத்து வருவதோடு தொடர்ந்தும் தாம் அங்கு கடமை புரிய மறுத்து வருகின்றனர். அதற்கான காரணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் பெண் உத்தியோகத்தர்கள் இருவரை தமது அலுவலகத்துக்கு அழைத்து வலய கல்வி பணிப்பாளர் நீங்கள் இருவரும் எனக்கு முன்னால் கட்டிப்பிடியுங்கள் என்று வற்புறுத்தியிருக்கின்றார். இதற்கு மறுப்பு தெரிவித்த உத்தியோகத்தர்கள் தொடர் துன்புறுத்தல்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை விரிவாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி விசாரணையில் இன்னும் பல திடுக்கிடும் தகவல் ஆதாரங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இளவாலையில் போலீசார் துப்பாக்கிச்சூடு. இளவாலை பகுதியில் கஞ்சா கடத்தியவர்கள் பிடிப்பதற்கு போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர் என அறிய வருகின்றது. இந்த சம்பவம் ஒரு தொகை கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. யாழ்ப்பாண வீதியில் துடிதுடித்துக் கொண்டிருந்த உயிருடன் செல்வி போராட்டம். மாங்குளம் பனிக்கன்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நபர் ஒருவரின் கால்கள் இரண்டும் படுகாயமடைந்தன. வீதியில் படுத்திருந்த ஒருவரின் கால்களின் மேல் டிப்பர் வாகனம் ஒன்று ஏறிச் சென்றதினால் குறித்த அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்கண்டி பிரதான வீதியில் வவுனியாவிலிருந்து கிளிநொச்சி நோக்கி வந்து கொண்டிருந்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று குறித்த நபரின் மீது ஏறிச் சென்றிருக்கின்றது. முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பது வயது மதிக்கத்தக்க நபரே படுகாயமடைந்திருக்கின்றார். எனினும் அவர் தொடர்பான விவரங்கள் எதுவும் தெரியவில்லை. தடை செய்த ஓமந்தை அம்பாள் வீதி தற்காலிகமாக திறந்து வைப்பு. வவுனியா பொன்றிகொய்தகுளம் அம்பாள் வீதி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதனின் தலையீட்டினால் இன்று முதல் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை சித்திரை பூந்தாட்டை முன்னிட்டு தற்காலிகமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை பன்றிகொய்தகுளம் அம்பாள் வீதி பாதுகாப்பற்ற போயிரத கடவை ரம்பைக்குளம் இசிமிசன் ஆலயத்தின் நிதி பங்களிப்பில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட்டது. அதையடுத்து மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி புகையிரத திணைக்களத்தினால் தண்டவாளங்கள் போட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வீதி தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் மரணம். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிரான்குளத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கிரான்குளம் பிரதான வீதியில் பயணித்த துவிச்சக்கர வண்டி மீது அம்பாந்தோட்டையிலிருந்து வேகமாக வந்த வேன் ஒன்று மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. கிரான்குளம் தர்மபுரத்தைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய ஆறுமுகம் செல்லப்பா என்பவரே குறித்த விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். உயிர் இழந்தவரின் சடலம் ஆரையம்பதி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நுண்கடன்களே மக்களின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கின்றன. நுண்கடன் சுமையினால் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடுவதாக மட்டக்களப்பு மாவட்ட கூட்டுறவு அபிவிருத்தி நிதி உதவியாளர் தங்கவேல் தெரிவித்திருக்கின்றார். கிராம சக்தி ஒருங்கிணைந்த வேலை திட்டத்தின் கீழ் கூட்டுறவு திணைக்களத்தின் அனுசரணையில் கூட்டுறவு திணைக்களத்தின் கீழுள்ள சங்கங்களின் அங்கத்தவர்களுக்கு கடனுதவி வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பில் இடம்பெற்றிருக்கின்றது. கோடிக்கணக்கான பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை கடத்த முயன்றவர் கைது. சட்டவிரோதமான முறையில் ஒரு தொகை தங்கத்தை கடத்த முற்பட்ட ஒருவர் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய ஓடுதள அதிகாரி ஒருவரே இவ்வாறு இன்று காலை கைது செய்யப்பட்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார். இவர் நான்கு கிலோகிராம் எடையுள்ள சுமார் முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை கடத்த முற்பட்டிருக்கின்றார். வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தங்க பிஸ்கட்டுகள் அரச உடைமையாக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக பிரதி சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார்.
மது போதையில் வாகனங்கள் செலுத்துவோரை கைது செய்ய நடவடிக்கை. மது போதையில் வாகனங்களை செலுத்துவோர்களை கைது செய்வதற்கு இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விசேட சோதனை நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். பண்டிகை காலத்தில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்கும் பொதுமக்களின் பாதுகாக்கவும் இரண்டாயிரத்தி நானூறு போலீசார் சேவையில் ஈடுபடப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். கோத்தபாயவுக்கு எதிராக அமெரிக்காவில் தொடுக்கப்பட்டுள்ள வழக்கும் எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கோத்தபாயவுக்கு எதிராக அமெரிக்காவில் தொடுக்கப்பட்டுள்ள வழக்கும் எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கோத்தபாய ராஜபக்சவை நெருக்கடிக்குள் தள்ளும் எந்த சூழ்ச்சியும் ஐக்கிய தேசிய கட்சி முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் தொடுக்கப்பட்டுள்ள சிவில் வழக்குகள் அந்த நாட்டு பிரஜை ஒருவரினால் தொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் அமெரிக்க பிரஜை ஒருவர் மீது தொடுக்கப்பட்டுள்ள வழக்காகும். ஆகவே இது குறித்து இலங்கை எந்த விதத்திலும் தொடர்புபடப் போவதில்லை என ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இந்த சம்பவங்கள் எந்த தொடர்பும் இல்லை. இலங்கையில் அவருக்கு எதிராக வழக்குகள் உள்ளன. இவை அனைத்துமே சுயாதீனமாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் அவற்றில் எந்த தலையீடுகளும் இல்லாது நாம் செயற்பட்டு வருகின்றோம். அறுவைக்காடு திட்டத்துக்கு எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளதை அடுத்து அதனை ஆராய்வதற்காக அமைச்சர்களை கொண்ட குழு அரசினால் நியமனம். கழிவுப் பொருட்களை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்யாமையினால் பொதுமக்கள் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கின்றனர். அத்தோடு அது இயற்கை சூழலை அழிப்பதற்கு ஏதுவாக அமைந்திருக்கின்றது. இதுபோன்று உரிய முறையில் கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்காக அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக திட்டத்தை முன்னெடுப்பதற்கு எதிராக எதிர்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் தேசிய பிரச்சினையாக உள்ள கழிவு பிரச்சினை உரிய வகையில் முகாமைத்துவத்தை மேற்கொள்வதற்காக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடைமுறைகள் தொடர்பில் சிபாரிசுகளை சமர்ப்பிப்பதற்காக உள்ளக மற்றும் பொது நிர்வாக மற்றும் மாகாண சபை உள்ளூராட்சி மன்ற அமைச்சர்கள், மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் பெருநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் அமைச்சரவை அல்லாத பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் பொது விநியோக அமைச்சரவை கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு துறைமுக நகரப் பணிகள் பூர்த்தி. நாட்டை விட்டு வெளியேற உள்ள எண்பதினாயிரம் பேருக்கு அந்த நகரில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும். கொழும்பு துறைமுக நகரப் பணிகள் பூர்த்தி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க, நாட்டை விட்டு வெளியேற உள்ள துறைசார் நிபுணர்கள் எண்பதனாயிரம் பேருக்கு அந்த நகரில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார். புதிய காத்தான்குடியில் மிகப்பெரிய யும்மா பள்ளிவாசல் உருவாகின்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி கிஸ்புல்லாவின் அழைப்பின் பேரில் மட்டக்களப்புக்கு வருகை தந்த சவுதி நாட்டு குழுவினர் புதிய காத்தான்குடி பெரிய யும்மா பள்ளிவாயலின் கட்டிட அபிவிருத்தி பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டிருக்கின்றனர்.
ஊடகங்களால் மிகவும் துணிச்சலாக அவமதிக்கப்பட்டவன் நானே, ஜனாதிபதி மைத்திரி. இலங்கை ஜனாதிபதிகளில் ஊடகங்களால் மிகவும் துணிச்சலாக அவமதிக்கப்பட்ட ஜனாதிபதி தானென ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி ஊடக விருது வழங்கும் நிகழ்வில் பங்கு பெற்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தனக்கு பின்னர் ஆட்சிக்கு வரும் ஜனாதிபதி தன்னை போன்று சேறு பூசல்களை பொறுத்துக் கொள்பவராக இருக்க மாட்டார் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த நான்கு ஆண்டுகளில் தன்னை நடத்தியதை போன்று அடுத்த ஜனாதிபதியும் நடத்தும் எண்ணம் கொண்டிருந்தால் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஊடகங்களை அவர் எச்சரித்திருக்கின்றார். தந்திரமாக காய்களை நகர்த்தும் சரத் பொன்சேகா. முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு உள்துறை அமைச்சர் பதவி வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவின் பிரஜா உரிமை உள்ளிட்ட விவகாரங்களை கையாள்வதற்காக அவருக்கு இந்த அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற சிரேஷ்ட அமைச்சர்களின் சந்திப்பில் இதுகுறித்து முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் அலுவலகம் சரத் பொன்சேகாவிற்கு இது குறித்து அறிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பஸ் விபத்தில் ஆறு பேர் காயம். ருவான்வெல்ல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அவிசாவளை கேகாலை பிரதான வீதியின் கரவெல்ல பாலத்துக்கு அருகில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் ஆறு பேர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாக ருவான்வெல்ல போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து இன்று காலை வேளையில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ருவான் வெள்ளையிலிருந்து அவிசாவளையில் அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலை ஒன்றுக்கு தொழிலாளர்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த பஸ் வண்டி வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை JAFFNA Tamil டிவியினூடாக இன்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஆதரவுக்கு.